இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு இதுதான் சுடிதார் தான். எல்லாமே கிராண்ட் சுடிதாருங்க. இது வந்து ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம்லேருந்து ஸ்டோன் ஒர்க்குங்க. அப்படியே எங்கள் அப்பா தீபாவளிக்கு வந்து தீபாவளிக்கு ஏற்றது இதுதாங்க. அருமையான ஃபேன்சி சுடிதாருங்க. ஷாலு பாருங்க, ஃபேன்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது ஷால். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது ஷாலு. கட்ட முடியல, டைம் பத்தலை. இது பாருங்கள், அருமையான டிசைனுங்க. செம்மையாக கிரேயில் வந்து லைட் ரெட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையானது. இங்கே வந்து ஒர்க்கு பாருங்கள், இங்கே இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த டாப்ஸ்லாம் எவ்வளோ நினைக்கிறீங்க? லைட் கலர்ஸ் வந்து நாங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நூற்றி முப்பது ரூபா தான். அதாவது நூற்றி ஐம்பது ரூபா,
இரநூத்தி தொண்ணூறு.
டூ நைன்ட்டி தானா? செம்மையாக இருக்குங்க, ஃபேன்சியாக. இங்கே பாருங்கள், ஒர்க்கோடு இருக்குது. இங்கே ஒரு டிசைன் இருக்குது பாருங்கள், இதை எடுத்து காட்டுங்க பார்ப்போம். இது எவ்வளோம்மா ரேட் எவ்வளோம்மா போட்டிருக்கு? ஃபைவ் தேர்ட்டி. இது வந்து ஃபோர் நைன்ட்டி அந்த ரேட்டில் இருக்குது பாருங்கள் ரேட்டு. ஸோ இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த டிசைன் we டைப்பில் இருக்குது. இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. இங்கே வைங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல கலர்ஸ், நிறைய கலர்ஸ். வெஸ்டர்ன் டாப்ஸு இது வந்து எவ்வளோன்னா ஐநூற்றி முப்பது இருக்கிறது வந்து ஃபோர் நைன்ட்டி. ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து கீழவாசல் பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்கோம். கீழவாசல் வந்து கார்னரில் வந்து இங்கே பாருங்கள் ஒன் ஃபோர்ட்டி ஃபோர் போட்டிருக்கும் பாருங்கள். இது பக்கத்தில் தான் வந்து அழகாக இந்த வாசவிங்கிற கடை இருக்குது. இந்த வாசவி வந்து பாருங்கள், நல்லா வந்து நாலு மாடி கட்டணம். எல்லா வகையான ஜவுளி ஐட்டங்களும் இங்கே வந்து இருக்குது. நல்ல உடைகள், அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், ஆண்களுக்கு பெண்களுக்கு அருமையாக வந்து நல்ல அருமையான ஷோகேஸோட இங்கே வந்து வாசவி அப்படின்னு சொல்லி கீழவாசல் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. இந்த கடைக்கு உள்ளே நம்ம போய் இங்கே என்னென்ன தீபாவளிக்கு வந்திருக்கு, தீபாவளிக்கு என்ன வந்திருக்கு பாருங்கள். மக்கள் எல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. எப்போவுமே பரபரப்பாக இருக்கும் இந்த கடை. இங்கே உள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. ஆ இவர் இப்போ நம்ம வாசவியில் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து சுடிதார் செக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். சுடிதார் வந்து தி இந்த தீபாவளிக்கு வந்து செம்மையாக களை கட்டிருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக புது புது டிசைன்லாம் வந்து குமிஞ்சிருக்கு நம்ம வாசவியில் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் அப்படியே பாருங்கள், அப்படியே அள்ளி தெளிச்சிட்டு இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்குது நிறைய புது புது டிசைன்ஸ் எல்லாமே. இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள், புது வரவு தீபாவளிக்கு. வாங்க இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே சுடிதார் ஒவ்வொன்றா எடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு இதுதான் சுடிதார் தான். எல்லாமே கிராண்ட் சுடிதாருங்க. இது வந்து ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம்லேருந்து ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளே இருக்கும். டூ தௌசண்ட் ரேஞ்சில் வந்து இருக்குது. ஆனால் வந்து அது தகுந்த மாதிரி ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ஆயிரத்தி அறநூற்றி முப்பது இந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும். ரெண்டாயிரம் ரூபா உள்ளதெல்லாம் ஆயிரத்தி எழுநூறுவா. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து இறங்குனதுங்க. எல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து கோட் டைப்பு. கோட் டைப்பில் வந்து ஒர்க்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்து சொன்னால் நம்பவே மாட்டீங்க, நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும். இவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். கோட் டைப் அண்டு this செம்மையாக இருக்குது. இதுக்கு கை இருக்குல்லம்மா? உள்ள உள்ள கை இருக்கும்.
கை உள்ளக்க இருக்கும்.
Okay, super. இதுக்கான ஷால் வந்து உங்களுக்கு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ஷாலு டிரான்ஸ்பரண்ட்டு. அந்த ஷாலுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கட்டியிருக்காங்க. இது என்ன சொல்கிறது, பார்டர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கோட் வந்து கோட் கார்னர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்குது, கீழே வரைக்குமே இருக்குது. இது வந்து ரேட் வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா தாங்க.
நூற்றி இருபது.
இவ்வளோ கிராண்டாக இருந்தால் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குங்க. அப்படியே எங்கள் அப்பா தீபாவளிக்கு வந்து தீபாவளிக்கு ஏற்றது இதுதாங்க. அருமையான ஃபேன்சி சுடிதாருங்க. எவ்வளோ சூப்பரான சுடிதார் இருந்தால் அதுவும் ஆயிரத்தி நூற்றி நாற்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது உள்ள ஆயிரத்தி நூற்றி நாற்பது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம கிராண்டாக இருக்குது. தீபாவளிக்கு எடுத்து கொடுக்குறது தான் இதுதாங்க. அருமையாக இருக்குது, உண்மையிலே செம்மையாக இருக்குது.
ஆயிரத்தி இரநூத்தி.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் ரூபாங்க. இந்த கிளாத் பாருங்கள், இது வந்து சிம்மர்னு சொல்லுவாங்கள்ல, சிம்மர் கிளாத்துங்க. செம்மையாக இருக்குது. அப்பா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுக்கு தர்றாங்க ஆஃபர் ரேட்டில். சூப்பராக இருக்குது. புத்தம் புதுசு, தீபாவளிக்கு புதுமையாக வந்து இறங்கியது. பாருங்கள், அந்த ஷாலு பாருங்க, சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. ஷால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஷாலு சூப்பர். ம் இந்த ட்ரெஸ்ஸு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் கலர் இருக்காம நிறையா.
கலர் இருக்கும்.
ம் வந்து கடையில் வந்து கலர் பார்த்துங்க. ஏன்னா இந்த டிசைனே காட்ட முடியல, டைம் பத்தலை. இது பாருங்கள், அருமையான டிசைனுங்க. செம்மையாக கிரேயில் வந்து லைட் ரெட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையானது. இங்கே வந்து ஒர்க்கு பாருங்கள், இங்கே இருக்குது. ஃபுல் ஃப்ளவர் இங்கே இருக்குது. அது போக வந்து பேண்ட்டோட வந்துடும், ஷாலோட வரும். அருமையான எல்லாமே வந்து டூ தௌசண்ட்குள்ளே தான். ஒரு பிங்க் இருக்குது பாருங்கள், ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த பிங்க் சுடிதார் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சுடிதார் தான், பட் வந்து ஸ்கர்ட் டைப்பு. இது ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து பாட்டமில் இருக்குது. இந்த ஹைலைட்டிங்க. ஸோ இந்த சுடிதார் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சூப்பராக இருக்குது இந்த பாப்பாவுக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டாயிரம் ரூபா ரேஞ்சுக்குள்ளே வந்து செம்ம கிராண்டாக இருக்குங்க. கழுத்து வந்து பாருங்கள் எவ்வளோ வந்து ஆரி ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படியே வந்து கீழே வந்தோம்னா இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சீரியல் லைட்டு போட்ட மாதிரி இருக்குது. தீபாவளிக்கு தீபாவளி ட்ரெஸ்ஸு அப்படின்னா இதுதான். என்ன சொல்கிறீங்க? இல்லை சும்மா இல்லை, நல்லா அதாவது வந்து பட் அதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் வருது. எல்லாம் சிம்மர்னு சொல்லுவாங்க. பட் ரீசெண்டாக வந்தது இது சிம்மர் கிளாத். இது இங்கே பாருங்கள், உள்ளே வந்து என்ன சொல்லுவாங்க, லைனிங் வந்து கொடுத்தே இருக்கும்.
லைனிங்.
அருமையாக இருக்கும் பாருங்கள். அதே போல் இங்கே வந்து பார்டர் ஃபுல்லாகவே தச்சிருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒன்றும் ஆகாது கீழே தண்ணி பட்டாலும். ஓகேங்களா? அதோட வந்து இங்கே பாருங்கள், இவங்க பெல்ட் வந்து நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது அழகாக. ஆனால் அந்த பேக்கிங்கில் பார்த்தா இருக்காது. இப்போ உங்களுக்காக இப்போ செட் பண்ணியிருக்காங்க. அருமையான இந்த இது வந்து ஜஸ்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே வருதுங்க. வாசவியில் இப்போ வந்து நம்ம டாப் செக்ஷன் உள்ள நுழைஞ்சிருக்கோம். டாப் செக்ஷன் வந்து செம்ம பிரம்மாண்டமாக இருக்குங்க. எவ்வளோ டாப்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். செம்மையாக சூப்பராக இருக்குது. இவ்வளவும் இது எல்லாமே டாப்ஸ் தானாம்மா?
எல்லாமே டாப்ஸ் தாங்க. பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் தீபாவளிக்கு வந்து செம்மையாக வந்து இறங்கியிருக்கு. நம்ம வீடியோவுக்காக இவங்க வந்து இந்த டேபிள் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. வாங்க, இது எல்லாமே இப்போ நம்ம பார்ப்போம். வாங்க, நமக்காக வந்து அவங்க நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டாப்ஸ் எல்லாம் எவ்வளோ நினைக்கிறீங்க? சூப்பராக இருக்குது. லைட் கலர்ஸ் வந்து நாங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நூற்றி முப்பது ரூபா தான். அதாவது நூற்றி ஐம்பது ரூபா ஆக்சுவல் ரேட்டு. இவங்க வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது பாருங்கள், இந்த காட்டன் டாப்ஸ் வந்து இருநூற்றி பத்து ரூபா. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து இங்கே ஃபுல்லாக வந்து இருக்குது. இதில் தான் இப்போ நம்ம டாப்ஸ் பார்க்க போகிறோம். ஆ அப்படியா காட்டுறீங்களா?
இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ம்
ஓகே, எடுங்க பார்ப்போம். சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ?
இரநூத்தி தொண்ணூறு.
டூ நைன்ட்டி தானா? செம்மையாக இருக்குங்க, ஃபேன்சியாக. இங்கே பாருங்கள், ஒர்க்கோடு இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், இது வந்து ஓப்பன் ஓப்பன் டைப் தானே? இது தானே?
Open top.
Okay, open cut, nine side open, side open.
ம்
இப்போ நம்ம பார்க்குறோம், அம்பரெல்லாவும் வரும், பார்டரோடு இருக்குது பாருங்கள், சூப்பராக. ஆக்சுவல் ரேட் வந்து இது எவ்வளோமா? Three thirty த்ரீ தேர்ட்டி இது இப்போ டார்க் கலர் பார்க்குறோம், ஃபாயில் பிரிண்ட்டு, பார்டரோடு இருக்குது.
ம்
ஓகே, அடுத்தது சூப்பர் பாருங்கள், சூப்பர் ஒரு ஒரு இங்கிலீஷ் கலர், டூ நைன்ட்டி தான், முந்நூற்றி முப்பது.
டூ நைன்ட்டி தான்.
எல்லாமே அதே ரேட்டு தான். நல்லா இருக்குங்க, அருமையான கலரு. அடுத்தது
அதே டார்க்
இதில் டார்க் கலர், சூப்பருங்க, அருமையான இருக்குது டாப்ஸு. ஆ ஃபஸ்ட் கிளாஸ். அடுத்து இது ஒன்று பாருங்கள், டார்க் கலரில் வந்து பூ போட்டது, நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து டூ நைன்ட்டி தானே இல்லையா?
Two ten.
Two ten. இது வந்து டூ டென் பாருங்கள், அதுலேயே வேரியேஷன் இருக்குது ரேட்டு. வாங்க இப்போ இந்த சைடு வந்து காட்டுங்க. இதெல்லாம் என்னது? இது நல்லா ஃபேன்சியாக இருக்குது, கிளாத்தும் மாறிடுது, சூப்பர் கிளாத்துங்க.
Umbrella kurti. ம் அம்பர்லா
அம்பர்லா பேட்டர்ன் இது ஐநூற்றி பத்து ரூபா. அதாவது வந்து அறநூற்றி அறநூறுவா தான் ஐநூற்றி பத்து ரூபா கொடுக்குறாங்க. நல்லா அருமையான ஒரு கலரு, டார்க் கலரு. ஓகே, அடுத்தது போவோம். இது பாருங்கள், எவ்வளோன்னா முந்நூற்றி எழுபது ரூபா, அது முந்நூற்றி பத்து ரூபா தான். இதுவும் அம்பர்லா தான், சூப்பராக இருக்குது. ஓகே, த்ரீ ஃபோர்த்து ஹேண்ட் எல்லாமே. இது எவ்வளோக்கா?
Eight ten.
Eight டென்னு எவ்வளோ தர்றீங்க? எயிட் டென், நைன் ஹண்ட்ரடு வந்து எயிட் டென் தர்றீங்க.
இதை கட் பண்ணிடுங்க.
வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாமே இங்கே வந்து நிறைய வச்சுருக்காங்க, சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய வெஸ்டர்ன் இதுலேருந்து ஒரு சில மாடல்ஸ் வந்து பார்ப்போம். இதில் ஒர்க்கு இது எல்லாமே கூட இருக்குது. ஸோ நீங்கள் எடுத்து காட்டுங்க பார்ப்போம். இங்கே வாங்க. வா, சூப்பர். பாருங்கள், இந்த மாடல் எப்படி இருக்குது பாருங்கள். வெஸ்டர்ன் டாப்ஸு இது வந்து எவ்வளோன்னா ஐநூற்றி முப்பது இருக்கிறது வந்து ஃபோர் நைன்ட்டி. அடுத்தது ஸோ இதில் நிறைய மாடல் இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு நானூற்றி பத்து ரூபா, அது முந்நூற்றி நாற்பது.
இது பாருங்கள், அறநூறுரூவா இருக்குது, ஐநூற்றி ஐம்பது. இது பாருங்கள், கொஞ்சம் ஒர்க்கு இது வந்திருக்கு பாருங்கள். இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, இது சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு தர்றாங்க. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் சூப்பராக இருக்குது. இது ஒன்று பாருங்கள், இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, இது சிக்ஸ் ஹண்ட்ரட். இது வந்து வித்தியாசமாக இருக்குது. பட்டன் டைப் மாதிரி தெரியுதுல்ல, பட்டன் டைப். பட்டன் ஒர்க் பண்ணுமா? சும்மா மாடல் கிடையாது, இது பட்டன்.
பட்டன்
இது ஓப்பன் பண்ணலாம்ல. ஸோ அந்த மாதிரி tops open type. Okay super. அடுத்து ஸோ இங்கே ஒரு டிசைன் இருக்குது பாருங்கள், இதை எடுத்து காட்டுங்க பார்ப்போம். இது எவ்வளோம்மா ரேட் எவ்வளோம்மா போட்டிருக்கு? ம் ஃபைவ் தேர்ட்டி, இது வந்து ஃபோர் நைன்ட்டி அந்த ரேட்டில் இருக்குது பாருங்கள்.
ஃபோர் நைன்ட்டி.
ரேட் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகே நெக்ஸ்ட் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே வந்து எழுநூற்றி இருபது வந்து அறநூற்றி அறுபது. இந்த ஷா எப்படி இருக்குது பாருங்கள் இந்த டாப்ஸு. அப்புறம் டார்க் கலரில் வந்து இருக்குது, பாந்தினி டைப்பில் டிசைனு பாருங்கள். இது வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து எவ்வளோ அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது வந்து அறு நானூற்றி அறுபது ரேட்டில் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதே போல் இன்னொரு இன்னொன்று இங்கே வச்சுருக்காங்க, இதை எடுங்க பார்ப்போம். ஸோ அதே டைப் தான் இதுவும். ஸோ நானூற்றி அறுபது ரூபாவில் கிடைக்கிது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பர். கலர் லைட்டாக வந்து வேரியேஷன் இருக்குது, பட் வந்து டிசைன் சேம். நானூற்றி அறுபது ரூபா. கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க பாருங்கள். இது வந்து மக்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறனால. ஏன்னா ரேர் டிசைன்ஸு அதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஷைனிங் இருக்குது ஃப்ளோர்ஸில் பாருங்கள், சூப்பராக இருக்குது பிரிண்ட் பண்ணி. இது வந்து எழுநூற்றி அறுபது ரூபா, அது அறநூற்றி எண்பது ரூபா தான் பாருங்கள். உங்களுக்காக செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அருமையான அம்பரல்லா, சூப்பர் அம்பரல்லா பாருங்கள். டூ தௌசண்ட் ரேஞ்சில் வந்து இருக்குது. ஆனால் வந்து அது தகுந்த மாதிரி ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ஆயிரத்தி அறநூற்றி முப்பது இந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும். ரெண்டாயிரம் ரூபா உள்ளதெல்லாம் ஆயிரத்தி எழுநூறுவா. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து இறங்குனதுங்க. எல்லாருமே இங்கே வந்து சாரீஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சாரீ செக்ஷன் வந்திருக்கோம். இந்த சாரீ செக்ஷன் ஏற்கனவே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து போட்டுட்டோம். இங்கே வந்து இங்கே வந்து நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து சாரீஸ் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சாரீஸ் தான் இருக்குது. ஐநூறுரூவா கொடுக்குறதுலாம் இப்போ வந்து நானூற்றி முப்பது ரூபா கொடுத்துருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே போல் இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் இவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இதே போல் இங்கே வந்து பாருங்கள், ஆஃபர் இது எல்லாமே இங்கே வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், சுங்கிடி ச சுங்கிடி சாரிகள், அப்புறம் வந்து காரைக்குடி, செட்டிநாடு, பொடி கட்டம், பெரிய கட்டம் எல்லாமே இருக்குது. இங்கே வந்தாலே ஒரு அக்கா வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க யாருன்னா இவங்க தான். ரொம்ப வந்து அன்பாக கவனிப்பாங்க. காட்டன் செக்ஷனில் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா சேலைகளுமே யூனிஃபார்ம் சேலைகள், சரிங்களா? யூனிஃபார்ம் ஒரு சேலை நூறு சேலை கொடுத்துருங்க, ஒரே டிசைன் ஒரே கலர்னா கொடுத்துருவாங்க. அதே போல் காட்டன் சேலைலாம் இங்கே இருக்குது, பட்டு புடவைன்னா இருக்குது, அதை இவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், காட்டன் சேலைகள்னா செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து அருமையான இந்த சேலைகள்லாம் இங்கே வந்து போயிட்டுருக்கு. எல்லாம் தீபாவளிக்கு சேல்ஸ் இப்போவே ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் தீபாவளிக்கு நான் எடுக்கணும் நீ எடுக்கணும்னு சொல்லி முந்திக்கிட்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோக்கா?
பாருங்கள், ஐநூற்றி பத்து ரூபா சேலை இங்கே வந்து இப்போ நானூற்றி பத்து ரூபா, நானூற்றி நாற்பது ரூபா கிடைக்குது. சூப்பரான காப்பர் சில்க் சேலை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சேலைகள் எல்லாமே இங்கே வந்தீங்கன்னா எல்லா டைப்பான சேலைகளும் இங்கே இருக்குங்க. பாருங்கள், ஷோகேஸில் வச்சுருக்காங்க. ரொம்பவுமே பிரமாதமாக எல்லாமே இருக்குது. வாங்க இப்போ நம்ம போய் யூனிஃபார்ம் செக்ஷன் பார்க்க போகிறோம். யூனிஃபார்ம் கோடவுன் இது வரைக்கும் எடுத்ததே கிடையாது இந்த கடையில். இந்த வாசவி பாருங்கள், சாரீ செக்ஷனே எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ நம்ம வந்து கொடவுனுக்கு வந்துட்டோம். இது வந்து யூனிஃபார்ம் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிற கொடவுன். ஷோரூமில் வந்து இது இங்கேருந்து தான் அங்கே அங்கே வரும். ஸோ இங்கே வந்து மொத்தமாக இங்கே வந்திருக்கு அப்படிங்கிறனா இங்கே எடுக்க விட்டுருக்காங்க. ஸோ இங்கே வந்து லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை அனுசரித்து இப்போ நம்ம எடுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து ஸ்பேஸ் சில்க்குன்னு சொல்கிறாங்க. அந்த சாரீஸ் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா நூறு சேலை, ஐநூறு சேலை, எத்தனை நாளும் அவங்க வந்து செட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஸ்டாக் வந்து ஐம்பது சேலை இப்போ வேணும் அப்படின்னா டக்குன்னு கொடுத்துருவாங்க. இது எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு ஸ்டாக் இருக்குது. பாருங்கள், நான் மொத்தமாக காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து யூனிஃபார்மு. இது ஒரு பக்கம் மட்டும் இல்லை, இந்த சைடும் வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து விசிறி மடிப்பு, விசிறி மடிப்பு யூனிஃபார்மு, அதுக்கான ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லாமே இருக்குது. அது போக வந்து இங்கேயும் இருக்குது பாருங்கள். இது என்ன அதுக்கும் மேலே அப்பா இங்கே இருக்குது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு வந்து விசிறி மடிப்பு, silk sarees, fancy work, fancy silk. இது பாருங்கள், இந்த மாதிரி பின்னி டைப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் செட் வந்து இங்கே கிடைக்கிது. இப்போ சிலது வந்து ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து யூனிஃபார்ம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்களா, அது கூட யூனிஃபார்ம் கிடைக்குன்றாங்க. பாருங்கள், இந்த பிங்க் இது இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதை எடுத்து பார்த்தா தெரியும். இந்த அருமையான இந்த சேலை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இங்கே ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். யூனிஃபார்ம் கிடைக்கும், ஒரே கலரும் கிடைக்கும், அதில் வேறு வேறு கலர்ஸும் இருக்குது. நீங்கள் ஒரே கலர் ஒன்றா கிடைக்கும். ரேட்டு பாருங்கள், ஜஸ்ட் வந்து பாருங்கள், நானூறுரூவா சேலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தர்றாங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பர் சாரிங்க. இது யூனிஃபார்ம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மொத்தமாக எல்லாருமே சேர்த்து கொடுத்திக்கலாம். அதே போல் இன்னொன்று ரேராக இருக்குது, இங்கே பாருங்கள், அதை எடுங்கண்ணே. இது ஒன்று லைட் க்ரீன் ஒன்று வந்திருக்கு. இது லேட்டஸ்ட் இது. இதெல்லாம் இது நீங்கள் நம்ம ஷோரூம்லேயும் பார்க்கலாம். அது எடுங்கண்ணே, ஒன்று எடுங்க, பேப்பர் எடுங்க பார்ப்போம். கவரு அழகாக இருக்குது பாருங்கள், அருமையானது. குஞ்சத்தோடு வருது, கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கும். பல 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 பலன்னு இருக்குது சேலை. கலர் லைட்டு, ஆனால் வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது வந்து பார்டர், இது வந்து பார்டர் டைப்பில் தெரியுது. அது என்னது, சாட்டின் மாதிரி. அது எவ்வளோ நே எவ்வளோ ரேட்டு எதாவது போட்டிருக்காங்க எங்கேயாவது? ரேட் வந்து பாருங்கள், சர்ப்ரைஸ் ரேட் அறுநூற்றி ஐம்பது ரூபா தான், ஐநூற்றி எண்பது தான். ஸோ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது, சரிங்களா? ஓகே, அடுத்த செக்ஷன் பார்த்தோம்னா உங்களுக்கு மென்ஸுக்கான செக்ஷனுங்க. மென்ஸுக்கு வந்து பிரத்யேகமாக நல்ல ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. ஸோ எல்லாமே இருக்கும். அதாவது வந்து formal pant, casual pant, jeans, T-shirt, round neck, collar T-shirt, pocket T-shirt, tracks, எல்லாமே இருக்கிறது வந்து இங்கே இருக்குங்க. எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். வாங்க, இப்போ கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. பாருங்கள், நீங்கள் பாருங்கக்கா, எல்லாருமே பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லாக வந்து இங்கே டிஷர்ட், காலர் டிஷர்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து சூப்பராக காலர் டிஷர்ட் கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி காலர் டிஷர்ட்டு பாருங்கள். ரெகுலர் டிஷர்ட்டு, அப்புறம் ட்ரெண்டி டிஷர்ட்டு எல்லாமே இருக்கும். நிறைய ஸ்டாக் இருக்குனால வெளியே எடுக்க முடியல. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதே போல் வந்து இங்கே shirts shirts section, readymade shirts இது எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இது வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் டிசைன்ஸு அதெல்லாமே வாங்கிக்கலாம். அதே போல் வந்து இங்கே பாருங்கள், பிராண்டட் டிஷர்ட்ஸு, பிராண்டட் டிஷர்ட்ஸும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. நல்லா சூப்பராக வந்து நல்ல கலரில் அழகாக வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது, நிறைய இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். வாசவியில் வந்து செம்ம பிரம்மாண்டமாக இருக்குங்க. நீங்கள் வந்து வாசவி கடைக்கு ஒரு தடவை வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன மென்ஸ் வேர் அப்படின்னு நினைப்பீங்க. பட் வந்து இது மென்ஸு தான், பட் வந்து குழந்தைகளுக்கு. பட் இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாக வந்து நல்ல பிராண்டட் ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க ஆங்கரில். ஸோ அதே போல் அங்கேயே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக வந்து இருக்குது. அதே போல் வந்து ரெடிமேட்ஸ், பசங்களுக்கான ரெடிமேட் இங்கே பாருங்கள், சூப்பரான ரெடிமேட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. கோட் கோட்டு, அதுக்கப்புறம் வந்து பேண்ட் ஷர்ட்டு, இங்கே பாருங்கள், சூப்பரான ரெடிமேட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே வந்து பாபா சூட்ஸ் பாருங்கள், குட்டி குட்டி குழந்தைகளுக்கு, பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு அவங்களுக்கான பாபா சூட்ஸ் எல்லாமே இங்கே ஏகப்பட்டது இருக்குது. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து ஹேங்கரில் வந்து எக்கச்சக்கமாக போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து சூப்பராக ஒவ்வொன்றும் எடுத்து நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபேன்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வெஸ்டர்னும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக work work readymades, fancy readymades எல்லாமே இருக்குது பாருங்கள், ஏகப்பட்டது.
ஸோ நம்ம Madurai மாநகரத்தில் கீழவாசல் பஸ் ஸ்டாப் இருக்குது, பஸ் ஸ்டாப் சிக்னல் இருக்குது. அந்த சிக்னல் பக்கத்தில் இருக்கிற இந்த வாசவிக்கு வாங்க. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து ஜவுளிகளும் எடுத்து தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க.